ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு சமையல் சாம கிழங்கு ஃப்ரை. வாங்க செய்யலாம்.
இது சாப்பக்கிழங்கா சாமக்கிழங்கா இது இன்னைக்கு இது நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டில் தண்ணி ஊற்றி ஒரு 2 விசில் விட்டால் போதும். முதல்ல வேக வச்சுக்கலாம் அடுப்பில் வச்சு. 2 விசில் வந்ததுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா? அப்படியே கிண்ணத்துலன்னா ரொம்ப நேரம் ஆகும். நம்ம குக்கரில் வச்சிடலாம். இப்போ குக்கர் இருக்கே, எல்லாமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல குக்கரு, அதனால குக்கரில் வச்சிடலாம். பார்த்தீங்களா? நல்லா வேக வச்சு அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டேன். பார்த்தீங்களா? இந்த மாதிரி உரிச்சுக்கிட்டு போட்டுடணும். ஏன்னா சுடு தண்ணியில் அது வந்து கிழங்கு வெந்ததுக்கு அப்புறம் அந்த தண்ணி எடுத்துட்டு பச்சை தண்ணி ஊற்றுறீங்க, ஒரு சொம்பு தண்ணி. இது நம்ம உரிக்கிறதுக்கு சுத்தமாக வந்துடும், கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த மாதிரி வந்துடும். இப்போது நான் எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய பேருக்கு வந்து இது கொல கொலன்னு இருக்கும் அப்படின்ட்டு நினைப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க. இப்படி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒன்றும் தாளிக்கிறதுக்கெல்லாம் எதுவுமே தேவையில்லை. கொஞ்சம் எண்ணெய் மட்டும் ஒரு 4-5 ஸ்பூன் பிடிக்கும். நான் அது பார்த்தீங்களா ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் வரைக்கும் போட்டிருக்கேன். இதில் எல்லாமே போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் நேரம் ஆகும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணோம்னா அந்த பிசு பிசுப்பெல்லாம் இருக்காது இந்த கிழங்குல. இதுதான் மெயினாக செய்யணும். சிலருக்கு குழம்புல அந்த கிழங்கு வந்து பிடிக்காது, அதனால் இப்படி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் இது நல்லா சிகப்பாக வறுக்கணும்.
இதில் காரக்குழம்பு கூட செய்வாங்கல்ல?
காரக்குழம்பு செய்வாங்க. ஆனால் நிறைய பேருக்கு அது வந்து அந்த கிழங்கு வந்து பிசு பிசுன்னு இருக்கும், வேண்டாம் அப்படின்னு சாப்பிட மாட்டாங்க. அவங்களாம் இப்படி பண்ணி சாப்பிட்ட பசங்க ரொம்ப பிடிக்கும். இது சூப்பராக இருக்கும். இதில் கசப்பு இருக்காது, ஒன்றும் இருக்காது இல்லைங்களா? ஃப்ரை ஆகட்டும், கொஞ்சம் நேரம் ஆகும். நல்லா டீப்பு ஃப்ரை பண்ணணும், கலரிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் டீப்பு ஃப்ரை ஆனால் தான் லாஸ்ட்டில் வந்து நம்ம உப்பு காரம்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா? இப்படி ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கணும்.
நல்லா ஃப்ரை
இதில் ஃபஸ்ட்லேயே கொஞ்சம் சால்ட் மிக்ஸ் பண்ணிட்டேன் நான். ஃபஸ்ட்டில் சால்ட் மிக்ஸ் பண்ணணும், அப்புறமா தான் நம்ம மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மிக்ஸ் பண்ணிக்கணும். முதல்ல போட்டோம்னா அப்படியே அடி பிடிக்கும். ஃபஸ்ட்டில் எப்போவுமே நம்ம ஃப்ரை பண்ணும்போது முதல்ல வந்து மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் முதல்ல போடக்கூடாது. சால்ட்டு மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துக்கிட்டு அப்புறமா தான் நம்ம மஞ்சள்
கொஞ்சமாக மஞ்சள்.
அவ்வளோதான், அதுக்கு தகுந்த போல். இப்போ அதுக்கு பார்த்தீங்களா, நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். இப்போ வந்து இதெல்லாம் நல்லா கலரணும் இல்லைங்களா? இப்போது ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு இல்லை 1.5 ஸ்பூன். ஏன்னா இது கொஞ்சம் எண்ணெய் பிடிக்கும். அப்போ தான் பசங்களுக்கு வந்து ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க, நல்லாவும் இருக்கும். ஒரு விதத்தில் சொல்லணும்னா கட்லெட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த டைப்பில் இருக்கும். மிளகாத்தூள் முதல்ல போடக்கூடாது, லாஸ்ட்டில் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தான் மிளகாத்தூள் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா எல்லாமே வெறும் சால்ட்டு மட்டும் போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கடைசியில் மிளகாத்தூள் சேர்க்கும்போது ஒரு ஸ்பூன் போட்டால் தான் நல்லா எல்லாமே சேர்ந்த போல் வரும்.
அந்த பிசு பிசுப்பு எல்லாமே போச்சு.
பிசு பிசெல்லாம் இருக்காது. பசங்க ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க.
எல்லாமே ட்ரை ஆகி போச்சு.
சில பேருக்கு இது பிடிக்கவே பிடிக்காது, இந்த கிழங்கு நல்லாவே இருக்காது, ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்களா, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது ரொம்ப நேரம் மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் அடுப்பில் இருக்கக்கூடாது, நம்ம எடுத்துடணும். இதுதான் சாப்பக்கிழங்கு ஃப்ரை. நீங்கள் இதே மாதிரி பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
லைக்
இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பருப்பு சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், கார குழம்புக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். நல்லா இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்க. நம்ம வந்து பிசு பிசுப்பே இல்லை, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான். சிம்பிளான ரெசிபி, சூப்பராக டேஸ்டான ரெசிபி. சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.